அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் 31ஆம் தேதியாக இருக்குது. இன்றைக்கி நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் வந்து இருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி திதியானது இரவு 11:27 வரைக்கும் இருக்குது. இந்த நிமிஷத்துக்குள்ளார பீரோவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைப்பதன் மூலமாக 15 நாட்களுக்குள்ளாரையே பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம் என்பது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அந்த பொருளை வந்து உங்கள் பீரோவில் வச்சுருங்க. அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. எல்லா சூழ்நிலையில் இருக்கிற பெண்களும் வந்துட்டு தாராளமாக அதை செய்யலாம். அடுத்ததாக இன்றைக்கி மாதத்தின் கடைசி நாள், அதாவது ஆகஸ்ட் மாதத்தின் 31ஆம் தேதியாக இருக்கிறதுனால இப்போ இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு மனக்கசப்பு வந்து இருந்திருக்கலாம். அது வந்து இந்த மாதத்தோடவே முடியணும். வரப்போகிற இந்த செப்டம்பர் மாதத்தில் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வரக்கூடாது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அதை வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி செய்வதன் மூலமாக எல்லா விதமான பிரச்சனைகளும் இன்றைக்கி நைட்டோடவே தொலைஞ்சு போகும். நாளையிலேருந்து உங்கள் வாழ்க்கை நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி வந்துட்டு அமையுங்க. அது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். இவை தவிர செப்டம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இந்த 3 வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவசியமாக அந்த இரவு செய்யக்கூடிய பரிகாரத்தையெல்லாம் நீங்கள் செஞ்சுருங்க. இன்றோட உங்களை வாட்டி வைத்த அத்தனை விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு செப்டம்பர் மாதத்தின் முதல் தேதியானது பிறக்குது. செப்டம்பர் 1 ஆவணி மாதத்தின் 16 நிறைஞ்ச திங்கட்கிழமை. பொதுவாக இந்த திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இந்த ஆங்கில மாதத்தின் முதல் தேதியும் வருது. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் தேதியாகட்டும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதியாகட்டும் அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும். அதனால தான் மங்கள பொருட்கள் வாங்குறது, தான தர்மங்கள் பண்ணுறது, கோவிலுக்கு போகிறது, துணிமணிகள் வாங்குறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம செய்வோம். சரிங்களா? இப்போ நம்ம மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் எடுத்துக்குவதன் மூலமாக அந்த மாதம் முழுக்க நமக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போதுமே நம்ம சேனலில் மாதம் மாதம் அது தமிழ் தேதியாக இருந்தாலும் சரி ஆங்கில தேதியாக இருந்தாலும் சரி குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் போடுறது வந்து வழக்கம். ஏன்னா ஒரு சிலருக்கு 15 தேதிக்குள்ளாரியே வாங்கின சம்பளமெல்லாம் தீர்ந்து போய் கடன் வாங்கக்கூடிய நிலைக்கெல்லாம் வந்து தள்ளப்படுவாங்க. அதுபோல் ஒரு நிலை ஏற்படக்கூடாது அப்படிங்கும்போது இந்த போல் பணவசிய குளியல் எடுத்துக்கிறது சிறப்பான பலனை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? பொதுவாக குளிக்கும் தண்ணீரில் நம்ம வந்து சில முக்கியமான பொருட்களெல்லாம் சேர்த்து குளிச்சாவே நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். இன்றைக்கும் வந்து ஒரு எளிமையான பொருள் தான் அதில் சேர்த்து சொல்ல போகிறேன். அது நம்ம எல்லாருடைய வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ அது ஒரு பக்கெட் அளவுக்கு வந்துட்டு பிடிச்சி வச்சுக்கணும். அதே போல் இந்த குளியலை வந்துட்டு ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் எடுத்துக்கலாம். குழந்தைங்க வந்து இந்த குளியலை எடுத்துக்கணும் அப்படின்ட்டு அவசியம் வந்து கிடையாது. அதே போல் பெண்கள் வந்து இதை பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் எடுத்துக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை வீடியோவை நாளைக்கு நீங்கள் லேட்டாக தான் பார்த்தீங்க, ஆல்ரெடி குளித்து முடிச்சதுக்கப்புறமா தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது நாளை இரவு 12 மணி வரைக்கும் இந்த எண் இருக்குது இல்லையா, அந்த முதல் தேதி அப்படிங்கிறது, அதனால் அதுக்குள்ளார நீங்கள் இந்த மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு குளிச்சுக்கோங்க. இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கோங்க. சரி, இப்போ பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சாச்சா, அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு எடுத்துகிட்டு நீங்கள் இப்போ என்ன பண்ணிங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே இந்த கல்லுப்பு வந்து போட்டுருங்க. போட்டுட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டனுடைய பாயிண்டிங் ஃபிங்கர், ஆள்காட்டி விரல் இன்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இது வந்து டாலர் சிம்பிள். இந்த டாலர் சிம்பிள் வந்து பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பிள். மேலும் ரெய்க்கியில் இது அதிகமாக வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இதன் மூலமாக நல்ல ஒரு அபரிமிதமான பணமும் வந்து சேரும். இப்போ இந்த சிம்பிளை நீங்கள் தண்ணீரினுடைய மேற்பரப்பில், அதாவது இந்த தண்ணீர் வந்து ஒரு பேப்பர் மாதிரி நினச்சிக்கோங்க. இந்த பேனாவாக உங்களுடைய விரலை வந்து நினச்சிட்டு அப்படியே இந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் இந்த டாலர் சிம்பிளை வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு முறை வரைஞ்சிங்க அப்படின்னாவே போதும். இப்போ இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ உடம்புக்கு குளிக்கிறதோ பண்ணிக்கலாம். இப்போ இது போல் ஒரு குளியல் முறை இருக்குதுன்னு உங்கள் கணவர்கிட்ட சொல்லுங்கள். அவரே கல்லுப்பு போட்டுட்டு இந்த டாலர் சிம்பிளை வரைஞ்சி குளிக்கிறதுனா குளிக்கட்டும். இல்லை அது மாதிரிலாம் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப சலுப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சாருன்னா நீங்களே வந்து கல்லுப்பையும் போட்டுட்டு தண்ணீர்லேயும் இதை வரைஞ்சி வச்சுருங்க. அவர் ஜஸ்ட் அந்த தண்ணீரை யூஸ் பண்ணினாரு அப்படின்னாவே போதும். இப்படி குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய ஆறா வந்து கிளென்சிங் ஆகும். நம்மளுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய அத்தனை விதமான எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே போகும். எப்போதுமே இந்த கல்லுப்பு குளியல் எடுத்துக்கிறதன் மூலமாக நமக்கு நல்லது தான் நடக்கும். மேலும் நாளைக்கு திங்கட்கிழமையாக இருக்குது, சந்திரனுக்குரிய நாளாச்சா, சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது தான் இந்த கல்லுப்பு. சரிங்களா? அதனால தான் உப்பை வந்து மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனம்னு சொல்லுவோம். மகாலட்சுமி தாயாருடைய அண்ணன் தான் சந்திர பகவான். சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த கல்லுப்பு வந்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து இது மாதிரி வந்துட்டு நீங்கள் குளிச்சு முடிச்சுக்கோங்க. குளிச்சு முடிச்சுட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு சில மெத்தட்ஸ் வந்து தெரியும். ஆனால் புதுசாக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க இல்லையா, உங்களுக்காக இந்த மெத்தட் வந்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா பச்சை கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது காலையில் குளித்த உடனே உங்கள் வீட்டில் பச்சை கலரில் பேனா இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் கடைக்கு போய் அந்த கலரில் ஒரு பேனாவை நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ இந்த பேனாவை பயன்படுத்திக்கோங்க.
ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ச்சி அதிலிருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இந்த இடத்துல லைட்டாக ஏதாவது ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ஒரு பொருளை வந்து தடவுங்க. அதாவது அது பர்ஃப்யூமாக இருக்கலாம், பாடி ஸ்ப்ரேவாக இருக்கலாம், சந்தனமாக இருக்கலாம், இல்லை பச்சை கற்பூரமாக இருக்கலாம், ஜவ்வாது பொடியாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று நல்ல நறுமணம் இருக்கிறத இந்த இடத்துல வந்துட்டு லைட்டாக வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது எப்போதுமே மாதத்தின் முதல் தேதினா நம்ம சேனலில் ஸ்பெஷலாக இந்த சிம்பிளை வந்துட்டு நான் போடுவேன். இப்போ இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் இந்த இடத்துல பார்த்து போட்டுக்கோங்க. பொறுமையாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு மணி அஃபர்மேஷன் ஏதாவது சொல்லுங்கள். ஐ அட்ராக்ட் மணின்னு சொல்லுங்கள். I am a powerful money மேக்னெட்டுன்னு சொல்லுங்கள். ஐ ரிசீவ்டு லாட்ஸ் ஆஃப் மணின்னு சொல்லுங்கள். தமிழில் சொல்லணுன்னா நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், நான் காந்தம் போல் பணத்தை ஈர்க்கிறேன், 4 திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது, தினந்தோறும் என்னை தேடி பணம் வருகின்றது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறதெல்லாம் நடக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து இமேஜினும் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க இந்த சிம்பலானது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. எப்போவெல்லாம் பார்க்குறீங்களோ அப்போவெல்லாம் அந்த மணி அஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து ஞாபகம் வர்றது நல்லது. உங்கள்கிட்ட நிறைய பணம் சேர மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுறதும் வந்து நல்லது. இப்போ உங்கள் கணவர் விருப்பப்பட்டார் அப்படிங்கும்போது அவருடைய இடது கையில் சுக்கரமேட்டு பக்கத்துலேயும் சின்ன அளவுலையாவது இந்த சிம்பலை நீங்கள் வரைஞ்சி விடுங்க.
மேலும் இன்றைக்கி நான் நைட்டு வந்து ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதாவது மாதத்தின் கடைசி நாள் இதை வந்து தண்ணீரில் போட்டு வைங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த பரிகாரத்தையும் நீங்கள் இன்றைக்கி நைட்டு செஞ்சுட்டு நிம்மதியாக தூங்கி எழுந்து நாளைக்கு காலையில் நான் சொல்கிற மாதிரி இந்த கல்லுப்பையும் போட்டு அந்த சிம்பலையும் வரைஞ்சி நீங்கள் குளிச்சுக்கிட்டு அதன் பிறகு இந்த சிம்பலை உங்களுடைய கையில் வரைஞ்சிக்கிறது வந்து 100% உங்களுக்கு பண கஷ்டத்தை வந்து நீக்கும். ஏதாவது ஒரு வகையிலேருந்துட்டு பண வரவை ஏற்படுத்தி தந்துகிட்டே இருக்கும். இது நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி இருக்குது. அதனால் நீங்களும், அதாவது புதுசாக பார்க்குற நீங்களும் வந்துட்டு இதை ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு பண்ணும்போது அது நிச்சயம் வந்து நடக்கும். அதனால் நீங்களும் இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இனி நான் சொல்லாமலேயே ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியும் ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.